நான் உங்கள் சரண்யா. இப்போ உங்களுக்கு இது என்ன வீடியோனா, ஒரு நிமிஷம். இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? வெறும் ஃபோட்டோவை தானே தோணுது. ஆனால் இதுக்குள்ள நிறைய இருக்குது. என் பாப்பா கிழிச்சு போட்டுருவா பாப்பா. என்னென்ன இருக்கு இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப ஃபேவரட் இந்த ஃபோட்டோ. எனக்கு இந்த ஃபோட்டோ எப்போ தெரியுமா எடுத்தது? பாப்பா வந்து இந்த புள்ள கிழிச்சு போட்டுற பாப்பா. ஏதாச்சும் ஃபோட்டோ பண்ணனா அம்மா நான் வேற மாதிரி ஆயிடுவேன். அது ரொம்ப ஃபேவரட், என்னோட ஃபேவரட் அந்த ஃபோட்டோ வந்து. சரியா? ஆ அங்கே ம் மட்டும் கொடுக்கவே மாட்டேன், கிழிக்கவே கூடாது. ஆ my favourite ஃபோட்டோங்க இது. இது என்ன ஃபோட்டோன்னா, பாப்பா வந்து மூணாவது மாதம் அப்படின்னு நினைக்கிறேன். மாசமாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ தான் இது வந்து. எதுக்குன்னா இந்த ஃபோட்டோ எதுக்கு எடுத்தாங்கன்னா, அது வந்து எதுக்கு எடுத்தாங்கன்னா, இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த இது கேட்பாங்கல்ல, ஆதார் கார்டு ஃபோட்டோ எல்லாமே கேட்பாங்கல்ல பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, அப்போ எடுத்தது. அக்கௌண்ட்டே அப்போ தான் பண்ணுறேன் நான். மாதமாக இருக்கும்போது தான் அக்கௌண்ட்டே பண்ணது எனக்கு. அதனால தான் அது ரொம்ப ஃபேவரட்டுன்னு சொல்கிறேன். அதில் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா மாசமாக இருக்கும்போது தான் நான் அக்கௌண்ட் பண்ண வச்சேன். இந்த தங்கம் மாசமாக இருக்கும்போது தான் அக்கௌண்ட் பண்ணேன். ஆசத்தில் கேட்பாங்கல்ல அக்கௌண்ட்டு, அதுக்கு. ரெண்டு வாரமே நினைவாக வச்சுருக்கேன். எத்தனை வருஷம் ஆகுது? ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டு வருஷம் இல்லை, மூணு வருஷமே ஆயிருக்கும். ஏன்னா பாப்பா மாசமாக இருக்கும்போது எடுத்ததில்ல, அதனால my favourite. இந்த மாதிரி நீங்களும் வச்சுருக்கீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye.
Bye.
I am so so happy இதை உங்ககிட்ட சொன்னதில். உங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.